பயம் இல்லாமல் மடியில் கனம் இருந்தால் தான் வழியில் பயம் என்று சொல்லுவேன். வணக்கம் அன்பான உறவுகளே. நான் இப்போ வந்திருக்கிற இடம் வந்து செவரன் லிவ்ரி, என்ன செவரன் லிவ்ரி என்ற இடம். அது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். பிரான்ஸில் இருக்கிற ஆட்களுக்கு, பரிசு கிட்ட இருக்கிற ஆட்களுக்கு தெரியும். இந்த இந்த இடம் வந்து எங்கள்ட தமிழ் மக்கள் நிறைய செறிந்து வாழுகின்ற ஒரு இடம். இந்த இடத்துல ஏன் வந்திருக்கிறேன்னு சொன்னால் பாருங்க, நான் உங்களுக்கு இந்த இதையும் படம் பிடிச்சு காட்டுறேன். எங்கே அது வாங்க, இதால் போனால் இந்த ரோட்டின் பெயர் வந்து ரீ லூசியன் ஸ்போர்ட்டிஸ். பாருங்க, இப்படியே நேரம் போய் பார்ப்போம். இதில் பக்கத்தில் ஒரு போஸ்ட் ஆஃபீஸ் இருக்குது, தெரியுதோ? நல்ல அழகான பார்க், நல்ல ஒரு அழகான இடம். நிறைய தமிழ் மக்கள் செறிந்து வாழுகிறார்கள். இங்கே உங்களுக்குரிய சில தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதற்காக நான் இந்த இடத்தை உங்களுக்கு படம் பிடிச்சு காட்டுறேன். இங்கே பாருங்க, இதில் ஒரு போஸ்ட் ஆஃபீஸ் தெரியுது. இப்படியே நடந்து வந்து போகிறீங்கன்னு சொன்னால் நம்பர் என்ன? இருபத்தி நாலு, என்ன பதினாலு, பதினாலாம் நம்பரில் அந்த கடை அமைஞ்சிருக்கு. பாருங்க, உள்ளுக்கு போய் பார்ப்போம். பாருங்க, நாங்கள் அந்த இடத்துக்கு வந்துட்டோம். இதுதான் அந்த கடை, Eva beauty and textile institute du beauté Indian. இந்த கடையில் என்ன இருக்குன்னு நாங்கள் உள்ளுக்கு போய் பார்ப்போம். பாருங்க பாருங்க, அழகாக ரெண்டு பொம்பளையால் சாரி கொடுத்து கொண்டிருக்கிறேன். அப்படி பாருங்க, உள்ளுக்கு போய் பார்ப்போம். இந்த கடை திறக்கிற நேரம் வந்து காலை பத்து மணியில இருந்து இரவு எட்டு மணி வரையும். லந்தியே துமோ அப்போ பூட்டுறது இல்லை இந்த கடை. எல்லாம் சில்க், இது வேறு ஒரு வேறு ரகமான துணி மாதிரி இருக்குது. கொட்டனா? ஆ, ஆனால் நல்ல வேலைப்பாடோடு இருக்கு. என்ன அழகான சாரி. ஓகே,
இதெல்லாம் நாலு ரூபா.
இது எல்லாம் நான் ஒரே விலையா? நாலு ரூபா. சரியாப்பா. காப்புகள் என்ன வளையல்.
போனேன். அது இந்த போன முடியாது. ஓ, காசு அதுக்கெல்லாம் கடமும் வரலாம்.
புது மாடல் தான்.
ஆ
இப்படி ப்ளவுஸ் வரும்.
லாப்போஸை விட பண்ணி கேளுங்க. லாப்போஸ் எல்லாம் கடை.
ஓகே
ஆமாம் ஆமாம்.
பேண்ட்டு
ஓகே.
நாங்கள் கொண்டு வந்து கொண்டு வரோம்.
இப்படி போட்டு தான் வரும்.
ஆ இது மேலே அதுக்கு மேலே போடுறது சல்வார் மாதிரி. ஆ இது என்ன விலை? இது ஐம்பது யூரோ.
இது ஐம்பது யூரோ. ம்.
எல்லாம் நல்ல மலிவாக விற்கிறீங்கள். ஆ இது என்ன
ஹாஃப் சாரி
ஹாஃப் சாரி தான்.
ஹாஃப் சாரியா? ஓகே.
இது ப்ளவுஸ் பீஸ் இது வரும்.
ஆஹா இது தேவை.
இது ஷோல்.
ஓகே. அது என்ன விலை?
ஐம்பது யூரோ தான்.
எல்லாம் ஐம்பது ரூபா தான். இது ஐம்பதா?
ஆ, ஐம்பது.
ஓகே.
அது பஞ்சாபி.
ஆ இது முப்பத்தஞ்சு ரூபா பஞ்சாபின்னு சொல்கிறது. ஓகே.
பெரிய சைஸ் எல்லாம் இருக்குது.
ஆ இதெல்லாம் சைஸுகள் எல்லாம் இதாக இருக்குது. என்ன
எம்மில் இருந்து டபுள் எக்ஸ்எல்.
இது டாப்பு, பேண்ட்டு,
இது எவ்வளவு?
முப்பத்தஞ்சு ரூபா.
முப்பத்தஞ்சு ரூபா தான் இல்லை. ஆ
இது டாப்பு, ஷோல், பேண்ட்.
ஆஹா
சிம்பிளாக வரும்.
ஓகே ஓகே.
இப்படி சிம்பிளாக வருது.
ஆமாம் பதினெட்டு ரூபா.
பதினெட்டு யூரோ.
ஆ இதுவும் அதே விலை தானே? ஆ அப்போ உங்களுக்கு பதினெட்டு யூரோ தான் நான் குறைஞ்ச விலை. என்ன அஞ்சு பத்து யூரோக்கும் இருக்குதா?
நோ, அஞ்சு ரூபா ரூபாயும் இருக்குது.
அடேயப்பா, நல்ல அழகான இதுகள். இது என்ன விலை?
பதினெட்டு ரூபா.
பதினெட்டு யூரோ. இது சாரியா?
ஓ, சாரி.
நார்மல்
ஆ சரி, அப்போ நீங்கள் இருங்கோ.
நார்மல் சாரி தான்.
ம்
பத்து பதினஞ்சு அப்படி வரும்.
பத்து ரூபா.
ஓ, பத்து ரூபா, பதினஞ்சு யூரோ அப்படி வரும்.
இதெல்லாம் நாலு யூரோ. ஃபுல்லாக நாலு ரூபா தான். உங்களுக்கு பிடிச்சது எடுக்கலாம்.
எல்லாம் சோல்டு.
Okay, super super. அது சரி, இப்போ எல்லாம் விரித்து போடுறீங்க, இவ்வளோ மடித்து வைக்க இல்லை வேணும் திருப்பி.
ஆமாம்.
இந்த வேலைக்கு நிறைய பொறுமை வேணும் என்ன?
ஆ, நல்ல பொறுமையான பிள்ளை தானே.
ஆ ஓகே, இதெல்லாம் பத்து யூரோ.
யா.
உங்களுக்கு பத்து யூரோவில் இருந்து உடுப்புகளை இங்கே காட்டியிருக்கிறேன். பத்து, பதினஞ்சு, முப்பது, முப்பத்தஞ்சு, ஐம்பது, இருநூறு ரூபா வரையும், இருநூறு யூரோ வரையும் இருக்குது என்ன?
ம்.
ஓகே, இந்த இதுகள் என்ன விலை? இங்கே இதில் போட்டிருக்குது இந்த இதெல்லாம் நாலு யூரோவா? இல்லை, நாலு யூரோ தானா?
நாலு யூரோ தான்.
அதுதான் நீங்கள் அதில் கொழுவி இருக்கு என்ன?
ஓ, அதுதான்.
ஓகே ஓகே. சின்ன பிள்ளைகளுடைய ஆ பாருங்கள், சின்ன பிள்ளைகளுக்கு நீங்கள் பர்த்டே கிஃப்ட் கொடுக்குறதுக்கு, மற்றது வேறு ஒரு ஒரு விசிட் பண்ணிக்க வாங்கி கொண்டு போகிறதுக்கு, அல்லது விசேஷங்களுக்கு.
சின்ன பிள்ளை.
இது என்ன விலை? இந்த
எல்லாம் நாற்பத்தஞ்சு.
எல்லாம் நாற்பத்தஞ்சு அநேகமா? எல்லாம் நாற்பத்தஞ்சா?
இல்லை இல்லை, ஒவ்வொரு விலையில இருக்கு.
ஆ, இது
இருபது இருபது இருபதாயிரம் காட்டுங்க.
இது என்ன விலை?
இதுக்கு
இல்லை, நாற்பத்தஞ்சு.
நாற்பத்தஞ்சா? இந்த இதில் கொஞ்சம் சைஸ் எல்லாம் கொஞ்சம் வளர்ந்த பிள்ளைகளுக்கு இருக்குது.
இதெல்லாம் இருபது ரூபா.
இது இருபது ரூபா, இருபது ரூபா. இதுகள் என்ன விலை? ஐம்பத்தஞ்சு, ஐம்பத்தஞ்சு ரூபா. சரி, இது என்ன இந்த இதுகளெல்லாம் பவுனா? பவுன் மாதிரி இருக்கு என்ன? ஆ, இப்போ இருக்கிற காலகட்டங்களில், இப்போ இருக்கிற பிரச்சனைகளில் நீங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால், இப்படியான இதில் வாங்கினீங்கன்னு சொன்னால் உங்களோட உயிருக்கும் பாதுகாப்பாக இருக்கும் என்ன, மற்ற உங்களோட பொருளாதாரத்துக்கும் பாதுகாப்பாக இருக்கும். உண்மையாக அப்படியே ஒரிஜினல் தங்க பவுன் மாதிரியே இருக்குது.
புது மாடல் என்ன? இது அதே விலை தானா? இதோட விலைகள் எல்லாம் அதே விலை தானே? எல்லாம் ஒரே விலை தான். இருபத்தஞ்சு யூரோக்கள் என்ன?
இருபது, இருபத்தஞ்சு, பதினஞ்சு அப்படி.
ஆ, பதினஞ்சு எல்லாம் இருக்கு. ஆ யா, இதெல்லாம் பதக்கம் என்ன? பதக்கம் சங்கிலி அப்படித்தான் நாங்கள் இந்த இதில் அப்போ அந்த நேரம் இதெல்லாம் இதெல்லாம் புது மொட்டாக வந்துடும். இது என்ன விலை?
இதுக்கு இருபது.
இருபது ரூபா, இருபது யூரோ தான்.
ஓ, இருபத்த இருபது, இருபத்தஞ்சு.
ஆ, அப்படி. ஆ,
அதான் ஓப்பன் பண்ணி காட்டுங்க.
இல்லை இல்லை, ஓகே.
இந்த படத்துக்கு
அப்போ அது சரி. இப்போ இந்த பண்டிகை காலங்கள் வருது, அதுக்கு நீங்கள் ஏதாவது ப்ரொமோஷன் போடுறீங்களா?
இப்படி இருக்கு சிம்பிளானது.
சிம்பிளான ஆ, சின்னது என்ன?
இது கொஞ்சம்
எல்லா நாள்ல எல்லா நாளும் விலை குறைச்சி தான் கொடுக்குறோம்.
Okay okay. இது என்ன விலை?
இதுக்கும் இருபது, பதினஞ்சு அப்படி.
பதினஞ்சு யூரோ. விலைகள் எல்லாம் பார்த்தீங்களோ, சரியான மலிவாக இருக்குது என்ன? அப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இங்கே வர போகிறீங்க உடுப்புகள் பண்ணுறதுக்கு, வருஷத்துக்கும் நத்தார் தினத்துக்கும் என்ன? அதை விட மற்ற விசேஷ விசேட நாட்கள்லையும் இங்கே தான் வந்து வேண்ட போகிறோன்னு சொல்லி கொண்டு இருக்கிறீங்க நீங்கள் என்ன? எனக்கு விளங்குது. அதோட இனி தை பிறக்குதில்லோ, தை பிறந்தால் நிறைய கொண்டாட்டங்கள் வருது. தைப்பொங்கல் வருது, புது வருஷம் வருது, ஆங்கில புது வருஷம். மற்ற இப்போ இந்த மாதம் முடிகிறதுக்கு இடையில நத்தார் கொண்டாட்டம். பாருங்க, வந்து பாருங்க, என்ன இருக்குது, நிறைய இதுக்கு இருக்குது. இந்த வீடியோக்களை அடக்க முடியாத பொருட்கள் எல்லாம் இருக்குது. பாருங்க, பார்ப்போம், என்ன பார்ப்போமா? இதெல்லாம் அஞ்சு ரூபாண்டால் ஒரு செட் என்ன?
ஓ, இப்படி ஒரு செட்டோட
ஆ, இப்படி ஒரு வாரா, இப்படி ஒரு செட். அப்போ இதுகளெல்லாம் என்ன மாதிரி செட்டுண்டா?
இதுவும் செட்டோட இப்படி நாலு மூணு
ஆ, நாலு நா நாலு இருக்கும் என்ன? ஆஹா,
இதெல்லாமே அஞ்சு செட்டோட அஞ்சு யூரோ, பத்து யூரோ.
ஆ, செட்டோட அஞ்சு ரூபா, பத்து ரூபா. அழகான காப்பு.
இதுகள் இங்கே பாருங்க, இது இது ஒரு செட்டா இவ்வளவும்?
இவ்வளோ ஒரு செட்டு பத்து பதினஞ்சு அப்படி வரும்.
இது ஆ பத்து பதினஞ்சு அப்படி வரும் என்ன? இது இது செட். ஆ right right. Okay. இது என்ன விலை?
இதுக்கு நாற்பது, முப்பத்தஞ்சு.
ஆஹா, தோடும் இருக்கும், இதுவும் இருக்கும் என்ன?
இந்தாங்க. தோடு இருக்குது.
ஓகே.
பட்டாங்க இருக்கு.
ம்
ஆ, உச்சி பட்டம், தோடு.
இந்தாங்க ஆறு.
சரியா? ஓகே ஐயா, சந்திப்போம். ஓகே, போயிட்டு வரேன்.
ஓகே சந்திரன். ஓகே.
பெருசு.
ஆ
அந்த நாங்கள் எடுப்போம் அக்கா. பெரிய மூன்று, நாங்கள் மூன்று பேரும் எடுப்போம்.
ம்.
இது அப்படி
அப்படி ஒவ்வொன்றும் நிறைய இருக்குது, நிறைய வெரைட்டி இருக்குது உங்கள்கிட்ட என்ன?
எக்ஸல் தானே, அளவு
ம் நிறைய இருக்குது.
ஓகே ஓகே.
நமக்கு நம்மள சின்ன எனக்கும் கிட்டத்தட்ட போட்டு பார்த்தா தான் நல்லா வரும்.
இதில் ஆக விலை குறைஞ்சது எது? ஆ, இது பதினஞ்சு யூரோ. இதுக்கு வந்து தோடும் இருக்குது.
ஆ சிம்பிளானது.
ஆ, சிம்பிளானது, நல்ல அழகாக இருக்குது என்ன?
ம் அதோட காப்பு சேஞ்ச் இருக்குது.
ஆ, இதுகளுக்கு உரிய இப்போ இதுகள் போட்டால் இந்த காப்புகள் அது இதுகளெல்லாம் இதுக்கு செட் பண்ணக்கூடியதாக போடுற இல்லையோ?
இது இப்படி
ஆ, இப்படி ஒவ்வொரு கலரில் இருக்கு என்ன?
ம்
ஓகே ஓகே.
மூன்று ரூபா.
ம்.
ஒரு சோறு நல்லா இருக்கு. மஞ்சள் வடிவா இருக்கு. என்ன அதுக்கு அந்த பாவாடை இவ்வளவு எந்த சைஸ் வரும் பாவாடை?
இது நல்ல நல்ல வெல்வெட் துணி என்று வரும்.
ஓ, சுற்றளவும் நீளமும் பாவாடை அந்த இடுப்புல இருந்து.
ஆமாம்.
பிரைடு
என்ன பேர் இதுக்கு?
லெஹங்கா தான். பிரைடு மேரேஜுக்கு மேரேஜுக்கு ஏற்ற மாதிரி.
ஆ ஆ மேரேஜ். ஓகே. இது வந்து ஓகே.
போட்டு பார்த்து
அடுத்தது இதோட
இதோட ப்ளவுஸ் பீஸ் வரும்.
ஆ ப்ளவுஸ் பீஸ் என்ன? இது தைக்க வேணுமா? ஓகே.
ம் தைக்கணும்.
Okay okay. இது என்ன விலை? மேலும் இங்கே பார்த்தீங்கள் என்றால் இவர்களுடைய சேவையில் மேலதிகமாக உடுப்புகள், சாரி, பிளவுஸ் எல்லாம் தைச்சு கொடுக்கிறேன்.
இது என்ன விலை? நூற்றி ஐம்பது யூரோ. இதில் உங்களுக்கு சாய்ஸ் இருக்குது, வேறு வேறு கலர், ஆ வேறு கலர்ஸ் எல்லாம் இருக்குது.
மேலதிகமான சட்டைகள் எல்லாம் தைச்சு கொடுக்கிறேன். தையல் வேலைகள் தொடர்ச்சியாக செய்து வந்து எல்லாருக்கும் தையல் சேவை இருக்குது. அதோட இந்த பியூட்டி பார்லர் மாதிரி ஒரு சின்ன பியூட்டி பார்லர் வச்சு நடத்தினேன். அதாவது வந்து என்னன்னு சொன்னால் இந்த இமேல் அந்த இதுகள் வடிவமைக்கிறது, மற்ற இதுகளெல்லாம் செய்கிறது. நீங்கள் அங்கே போனீங்கள் என்றால் எல்லா விடயங்களையும் உன்னுடைய இடத்துல செய்து கொண்டு உங்களுக்கு தேவையான தையல் வேலைகளையும் செய்து கொண்டு உடுப்புகளையும் வாங்கி கொண்டு உங்களோட புருவங்களையும் அழகுபடுத்தி கொண்டு வரலாம்.
இது இதுக்கு என்ன பேர்? பஞ்சாபின்னு தான் சொல்கிறது.
போய் பாருங்க ஒருக்கா.
உங்களை மாதிரி தான் நாங்களும்.
பாருங்க இதுலையா? சரி, இது சல்வார் இல்லையா? சல்வார் இல்லை.
சல்வார் இல்லை,
இது என்ன விலை?
முப்பத்தஞ்சு ரூபா.
முப்பத்தஞ்சு ரூபா. ஓகே.
அப்போ பார்த்தீங்களோ, ஒரு சின்ன கடை மாதிரி தான் இருந்தது இங்கே வந்துருக்கேக்க பார்க்க. ஆனால் நிறைய சாமான் இருக்குது, எல்லாம் நல்ல சாய்ஸ், நிறைய சாய்ஸ்கள் இருக்குது. பார்த்தோம், அதை உங்களுக்கும் காட்டியிருக்கிறேன். நீங்கள் என்னென்று சொன்னால் இந்த ஏன்னா இப்போ நத்தார் கொண்டாட்டம் வருது, இப்போ கண்டிப்பாக நாளைக்கு நாளை வரப்போகுது என்ன, அது தேவைன்னா வந்து உடுப்புகளை கொள்வனவு செய்யலாம். மற்ற இந்த இந்த என்ன நகைகள் இது என்னன்னு சொல்கிறது,
ஜுவல்ஸ் ஐட்டம்.
இந்த இல்லை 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 எல்லாம் நல்ல இந்த jewelry ஐட்டம்ஸுங்கள் எல்லாம் இருக்குது. அதை நீங்கள் வந்து பார்க்கலாம் இருக்குது, அதுகளை வந்து பண்ணலாம். அது என்றால் அந்த இதுகளில் பாவிக்கிறதுல இதில் என்னன்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு நன்மை இருக்குது. இந்த நகை நட்டுகள் தங்க ஆபரணங்களை எல்லாத்தையும் விட்டுட்டு இதுகளில் போடுங்க, நீங்கள் பாதுகாப்பாக இருக்கலாம், பயம் இல்லாமல். மடியில் கனம் இருந்தால் தான் வழியில் பயம்னு சொல்லுவினேன். அப்படி இதெல்லாம் ஆனபடியால் நீங்கள் இங்கே வந்து பார்த்து வேண்டுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நிறைய சாய்ஸ் இருக்குது. அதை நான் பார்த்த அளவில் சொல்லியிருக்கிறேன். விலையை நல்ல மலிவு, சரியான மலிவு. நான் பார்த்த அளவில் என்ன நான் சொல்கிறத விட நீங்கள் ஒருக்க வந்து பாருங்க, பார்த்தா நீங்கள் தேய்ச்சி போ பிரமிச்சு போவீங்கள். ஆனபடியால் வந்து உங்களுடைய கொண்டாட்டங்களை சிறப்பை எங்கொண்ட பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுங்க, நீங்கள் வாங்கி கொடுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கு வேண்டி கிஃப்ட் கொடுக்குறதுக்கு இது ஒரு நல்ல சந்தர்ப்பம். உங்களுக்கு பிடிச்சமான ஆட்களுக்கு கிஃப்ட் வேண்டி கொடுக்கலாம். உங்களுடைய காதலி காதலிகளுக்கு நீங்கள் காதலர்கள் வாங்கி கொடுக்கலாம். ஆனால் வரைக்கும் அவையும் கூட்டி கொண்டு வந்து செலக்ட் பண்ணுங்க. நீங்கள் நாங்கள் அளவுகள் சைஸ்கள் எல்லாம் ரொம்ப முக்கியம். மற்ற என்ன, இதோடு நான் இந்த காணொலியை நிறைவு செய்து கொள்கிறேன். உங்களுக்கு இந்த இதுகள் பற்றிய விவரங்கள், டெலிஃபோன் நம்பர், அட்ரஸ் எல்லாம், விலாசம் எல்லாம் இந்த டிஸ்கிரிப்ஷன்லையும் போட்டு இந்த திரையிலையும் போட்டு வர்றேன். பாருங்கோ, அடுத்த காணொலியில் சந்திப்போம். என்றும் உங்கள் tamil kilavan.